ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 10ஆம் வகுப்பில் பொருளாதாரம் பகுதியில் தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள்னு ஒரு பாடம் இருக்குதுங்க. இந்த பாடத்தை நம்ம கேள்வி பதிலாக ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா 33 கேள்வி தாங்க இருக்குது. இந்த 33 கேள்வியிலிருந்து கண்டிப்பாக ஒன்று அல்லது இரண்டு கேள்வி வரக்கூடிய தேர்வில் வர வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பெல்லாம் கிடையாதுங்க, கன்ஃபார்ம்டாக வரும். ஏன்னா இந்த பாடத்தில் தமிழ்நாட்டுடைய தொழில் அதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாடத்தை ஸ்கூல் புக்கில் படிச்சிங்கன்னா கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். எப்படியோன்னு படிச்சிருங்க. படிக்காதவங்க அல்லது படித்தவங்க நம்முடைய இந்த 33 கேள்வியை மட்டும் போட்டு போட்டு கேளுங்க. கண்டிப்பாக 2 கேள்வி வர்றது கன்ஃபார்ம்டு. சரி பாருங்கள், ஒவ்வொரு கேள்வியை நான் சொல்லிட்டே வரேன், நீங்கள் ஆன்சர் போட்டே வாங்க. கடைசியாக வந்து எத்தனை கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் போட்டீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் கூட போட்டு விடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோ பாருங்கள், முழுமையாக பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லு ஒர்த்து அப்படின்னா தாராளமாக லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாமா? முதல் கேள்வியை பாருங்கள். தொழில் தொகுப்பு அல்லது மாவட்டங்களின் நன்மை, இதை முதன் முதலில் கண்டறிந்து கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தொழில்துறை தொகுப்புன்னு ஒன்று இருக்குதுங்க. தொழில்துறை தொகுப்புன்னு சொல்லுவாங்க, அல்லது மாவட்டங்களுடைய நன்மைன்னு சொல்லுவாங்க. இதை முதன் முதல்ல கண்டுபிடிச்சு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆல்பர்ட் மார்சல், இவர் தான் சொல்லியிருப்பார். தொழில்துறை தொகுப்புனா என்ன, அதை தான் அடுத்த கேள்வியில் பார்க்க போகிறோம். இரண்டாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1, சிறிய நிறுவனங்களின் தொகுப்புகளே தொழில்துறை தொகுப்புகள் ஆகும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு பாருங்கள். 1980களில் ஜெர்மனியில் சிறிய நிறுவனங்கள் வெற்றி பெற்ற பின்னர் தான் மார்சல், அதாவது முன்ன பார்த்தோம் இல்லைங்களா, ஆல்பர்ட் மார்சல் அவருடைய தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து பிரபலமானது. இந்த ரெண்டு கூற்றும் சரியாக தவறுன்னு கண்டுபிடிங்க. அதுக்குள்ளே நான் சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். அதாவது குட்டி குட்டியாக இருக்கிற நிறுவனங்கள் ஒரு இடத்துல நிறைய நிறைய கும்பலாக இருந்ததுன்னா அதை தான் தொழில்துறை தொகுப்புன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? தொழில்துறை தொகுப்புன்னு சொல்கிறாங்க, தொழில்துறை மாவட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேள்விக்கான பதில் வந்து கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. கூற்று 2 என்ன தவறுனா, ஜெர்மனியில் சிறிய நிறுவனங்கள் வெற்றி பெறலை, வெற்றி பெற்ற இடம் வந்து இத்தாலி. அதாவது சிறிய நிறுவனங்களின் தொகுப்பு தான் தொழில்துறை தொகுப்புன்னு அழைக்கப்படும். 1980களில் இத்தாலியில் சின்ன சின்ன நிறுவனங்கள் நிறைய வெற்றி பெற்றது. அதுக்கு பின்னாடி தான் ஆல்பர்ட் மார்சலுடைய தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்தானது பிரபலமானது. சரி, அடுத்து பாருங்கள் மூன்றாவது கேள்வி. தமிழ்நாட்டிலேயும் தொழில்துறை தொகுப்பாக இருக்கான்னு கேட்டால் இருக்கிறது. அதான் அடுத்த கேள்வி. தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்களில் எத்தனை தொழில்துறை தொகுப்புகள் பரவியுள்ளன?
கண்டுபிடிங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்களில் எத்தனை தொழில்துறை தொகுப்புகள் பரவியுள்ளன? இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா 13 மாவட்டங்களில் 27 தொழில் தொகுப்புகள் இருக்கிறது. நல்லா பார்த்துக்கோங்க, 13 மாவட்டங்களில் இருக்குது, 27 தொழில்துறை தொகுப்புகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்கள். ஒரு வெற்றிகரமான தொழில்துறை தொகுப்பு முற்றிலும் தமிழகத்தால், அதாவது தமிழக அரசால் உருவாக்கப்பட்டது, அது எந்த இடம்னு கேட்டிருக்காங்க. அதாவது தொழில்துறை தொகுப்பு ஒரு பின்தங்கிய இடத்துல உருவாக்கப்பட்டிருக்கும். ஒரு இடத்துல எதுவுமே இருக்காது, ஆனால் அந்த இடத்துல போய் அரசு முயற்சி பண்ணி ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்திருப்பாங்க. தமிழ்நாடு அரசு அந்த மாதிரி பண்ணியிருக்கு. ஒரு வெற்றிகரமான தொழில்துறை தொகுப்பு இருக்குது, அது எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை ஒசூரில் இருக்குங்க. தொழில்துறை தொகுப்புனா இப்போ என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சின்ன சின்ன குட்டி குட்டி இண்டஸ்ட்ரி நிறைய ஒரு இடத்துல இருக்கும், ஒரே மாதிரி பொருளை தயாரிப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். தமிழ்நாட்டில் வீட்டு அலங்கார பொருட்கள் தயாரிப்பதற்கான தொழில் நிறுவனங்கள் அதிகம் உள்ள பகுதி. வீட்டு அலங்கார பொருட்கள் எங்கே அதிகமாக தயாரிக்கும் கம்பெனி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை கரூரில் தான் இருக்கிறது. அடுத்த கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, கொதிகலன் மற்றும் விசையாழிகள் தயாரிப்பதற்கான பாரத கனரக மின்சாதன நிறுவனம் ஆவடியில் உள்ளது. கூற்று 2, போர் தளவாடங்கள் தயாரிப்பதற்கான கனரக வாகன தொழிற்சாலை திருச்சியில் உள்ளது. இந்த இரண்டு கூற்றில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே தவறு. அதாவது கொதிகலன் மற்றும் விசையாழிகள் தயாரிப்பதற்கான பாரத கனரக மின்சாதன நிறுவனம், இதை வந்து சுருக்கமாக பெல்னு சொல்லுவாங்க. பெல் கம்பெனி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எங்கே இருக்குங்க? அதுதான் திருச்சியில் இருக்குது. பெல் வந்து திருச்சியில் இருக்குது. ஆவடியில் என்ன இருக்குது? ஆவடியில் போர் தளவாடங்கள் தயாரிப்பதற்கான கனரக வாகன தொழிற்சாலை இருக்குது. சரிங்களா? இங்கே மாறி வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். சேலம் இரும்பு எஃகு ஆலை உற்பத்தி நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? சேலத்தில் இரும்பு எஃகு உற்பத்தி ஆலை அமைஞ்சிருக்கு, அது எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் 1973. இதை வந்து முந்தைய ஆண்டுகளை கேட்டிருக்காங்க. ஸோ கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள். ஆசியாவின் டெட்ராய்ட் என அழைக்கப்படுவது எது? ஆசியாவின் டெட்ராய்ட் என அழைக்கப்படுவது சென்னை. ஒன்பதாவது கேள்வி, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது. தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் முக்கியமான கேள்விங்க, தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க. விடை கோயம்புத்தூர். பருத்தி தொழிற்சாலைகள் நிறைய தெரிந்திருக்கு. ஸோ அதனால் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கிறாங்க. அடுத்து பத்தாவது கேள்வியை பாருங்கள். குழாய்கள் மற்றும் நீர் இறைக்கும் இயந்திரம், மோட்டார் பம்புங்க, பெருமளவில் உற்பத்தி செய்யப்படும் இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து 10th வந்து ஜாக்கிரபி பகுதியில் கொடுத்துருப்பாங்க. காற்றழுத்த விசைக்குழாய் நகரம், மாவு அரைக்கும் இயந்திரத்துக்கான புவிசார் குறியீடு பெற்ற நகரம், இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. விடை கோயம்புத்தூர். 11வது கேள்வி, தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியாவிலேயே முதன்மை மாவட்டமாக விளங்குவது. இதை வந்து முந்தைய ஆண்டு டிஎன்பிஎஸ்சி கொஷினுங்க இது. தோல் பொருள் ஏற்றுமதியில் இந்தியாவிலேயே முதன்மை மாவட்டமாக இருப்பது வேலூர் மாவட்டம். வேலூர் பகுதியை சுற்றி இருக்கிற ராணிப்பேட்டை, ஆம்பூர் இந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான தோல் தொழிற்சாலைகள் இருக்கிறது. அடுத்து 12வது கேள்வியை பாருங்கள். சிறப்பு பொருளாதார மண்டலங்கள், அதாவது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. 2 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கூற்று 1 பாருங்கள். மாநில வளர்ச்சியை மேலும் அதிகப்படுத்த 2 அடுக்கு நகரங்களில், அதாவது இரண்டாம் நிலை நகரங்க. இப்போ சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து முதல் தர நகரம். அதை அடுத்து இரண்டாம் நிலையில் நிறைய நகரங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த நகரங்களில் தகவல் தொழில்நுட்ப முதலீட்டிற்கான இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதைத்தான் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் சொல்கிறாங்க. கூற்று 2, இதனை எளிமையாக்குவதற்காக எல்காட் அப்படிங்கிற அரசுடைய நிறுவனம் 7 இடங்களில் எல்கோசிஸ், அதாவது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸுங்க, அதை வந்து குறிப்பிட்ட பொருளாதார சிறப்பு மண்டலங்களை உருவாக்கியிருக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த 2 கூற்றும் சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. ஏன்னா அதாவது கிட்டத்தட்ட ஓகே தான். பட் எல்காட் நிறுவனமானது 8 இடங்களில் எல்கோசெஸ் அதை வந்து உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா, 7 இடம் கிடையாது, நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள், 8 இடங்களில் உருவாக்கியிருக்காங்க. 13வது கேள்வியை பாருங்கள். பின்வரும் இடங்களோடு பொருளாதார சிறப்பு மண்டலங்களை பொறுத்துக. அதாவது மாவட்டம் என்ன மண்டலம் அதை வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். மதுரையில் வந்து எந்த இடத்துல வந்து செஸ் இருக்குது, சேலத்தில் எங்கே இருக்குது, கோயம்புத்தூரில் எங்கே இருக்குது, இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து இலந்தைக்குளம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, சேலத்தில் வந்து ஜாகீர் அம்மாபாளையத்தில் இருக்குது, கோயம்புத்தூரில் வந்து விளாங்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க, ஒசூரில் வந்து விஸ்வநாதபுரத்தில் இருக்குது, திருச்சிராப்பள்ளியில் வந்து நாவல்பட்டு அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த லொக்கேஷன்லாம் முக்கியமானு கேட்டால் முக்கியம்தான், இப்படி கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. 14வது கேள்வி, தமிழ்நாடு அரசானது தொழில் வளர்ச்சிக்காக முக்கியமாக பார்த்தீங்கன்னா 5 நிறுவனங்களை உருவாக்கியிருக்கு. அந்த 5 நிறுவனங்களை பற்றியும் அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம். முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா டிஐஐசின்னு சொல்லுவாங்க. இதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. டிஐஐசி இதனுடைய விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நானே சொல்கிறேன், தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்ட நிறுவனங்க தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம்.
இதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu industrial investment corporation limited. சரிங்களா? இதை வந்து கேட்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கணும். ஆனால் இந்த பாடம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான பாடம் தான். ஆனால் என்ன பண்ணுறது, கேள்வி கண்டிப்பாக வரும். ஸோ படிச்சு தான் ஆகணும். ஸோ படிச்சுக்கோங்க. Tamil Nadu industrial investment corporation limited, இதனுடைய சுருக்கம் தான் TIIC. சரிங்களா? இந்த TIIC தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இந்த அடுத்த கேள்வி, 15வது கேள்வி. TIIC தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை 1949 உருவாக்கப்பட்டது. சரிங்களா? தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது 1949 உருவாக்கிட்டாங்க. சரிங்களா? அடுத்த நிறுவனம் பாருங்கள். டிட்கோ என்பதன் விரிவாக்கம் என்ன? டிட்கோ இதனுடைய விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. டிட்கோ என்பதன் விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன், இதனுடைய சுருக்கம்தான் TIDCO. சரிங்களா? தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன், இதனுடைய சுருக்கம்தான் டிட்கோ. டிட்கோ எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? அதான் அடுத்த கேள்விங்க. டிட்கோ உருவாக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. டிட்கோவை 1965 உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? டிட்கோ அப்புறம் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டான்சிங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்குனாங்க. டான்சி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதுதான் அடுத்த கேள்வி. டான்சி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதுக்கான விடை 1965 தான் உருவாக்குனாங்க. அதாவது டிட்கோ டான்சி ரெண்டுமே ஒரே வருஷம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுக்கான விளக்கம் என்னங்கிறது அடுத்த கேள்வி. டான்சி என்பதன் விரிவாக்கம் என்ன? இதுதான் அடுத்த கேள்விங்க. டான்சி இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா விடை ஏ தான் answer. Tamil Nadu small industries corporation limited, இதுதான் டான்சி. அடுத்த கேள்வியை பாருங்கள். 20வது கேள்வி. தமிழ்நாட்டில் சிறு நிறுவனங்களுக்காக நிறுவப்பட்ட முதல் தொழில்துறை நிறுவனம் எது? சிறு நிறுவனங்கள், அதாவது குட்டி குட்டியாக இருக்கிற நிறுவனங்கள் இருக்கும் இல்லைங்களா, அதற்காக நிறுவப்பட்ட முதல் தொழில்துறை நிறுவனம். இதை வரக்கூடிய தேர்வில் கேட்கவே வாய்ப்பு இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, டான்சி. டான்சி தான் சிறு நிறுவனங்களுக்காக நிறுவப்பட்ட முதல் தொழில்துறை நிறுவனம். அடுத்து 21வது கேள்வி. டான்சிட்கோ அப்படிங்கிறதையும் அரசாங்கம் உருவாக்கியிருக்காங்க. இதனுடைய விரிவாக்கம் என்ன? அதான் அடுத்த கேள்வி. டான்சிட்கோ இதனுடைய விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu small industries development corporation, இதனுடைய சுருக்கம் தான் டான்சிட்கோ. சரிங்களா? TSIDCO, TANSIDCO. இந்த டான்சிட்கோ அப்படிங்கிறது என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில சிறு தொழில் வளர்ச்சி கழகம். இது தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. டான்சிட்கோ தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை 1970. கடைசியாக அரசாங்கம் உருவாக்குனது பார்த்தீங்கன்னா சிப்காடுங்க. சிப்காட்.
அதாவது தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற நிறுவனம். இந்த சிப்காட் எப்பொழுது தொடங்கப்பட்டது? இதுதான் கேள்வி. இதை வந்து முந்தைய ஆண்டுகளில் கேட்டிருக்காங்க. இந்த டான்சிட்கோ, டான்சி எல்லாத்தையுமே தொடர்ந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாடத்தை எப்படியோன்னு படிச்சிருங்க, சரிங்களா? சிப்காட் தொடங்கப்பட்ட ஆண்டு 1971 தான் சிப்காட்டு தொடங்கப்பட்டது. இந்த சிப்காட் என்பதன் விரிவாக்கம் என்ன? அதுதான் அடுத்த கேள்வி. தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம், இதனுடைய விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா State Industries Promotion Corporation of Tamil Nadu. இதனுடைய சுருக்கம் தான் சிப்காட், சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து 25வது கேள்வி, பின் வருவனவற்றை பொறுத்துக. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம், உங்கள் மைண்டில் அப்படியே நின்றுருக்கும். பொறுத்துங்க பார்க்கலாம். சிப்காட் எப்போ தொடங்கப்பட்டது, டான்சிட்கோ எப்போ தொடங்கப்பட்டது, டிஐஐசி எப்போ தொடங்கப்பட்டது? உங்கள் மைண்டுக்கு பி ஆன்சர் வந்திருக்கும். சிப்காடு 1971 தொடங்கினாங்க. டான்சிட்கோ 1970 தொடங்கினாங்க. டிட்கோ அண்டு டான்சி இந்த ரெண்டு நிறுவனத்தையும் 1965 தொடங்கினாங்க. டிஐஐசி இதை வந்து 1949 தொடங்கிட்டாங்க. அப்போ ஆன்சர் இதுதான். இதை வந்து முந்தைய ஆண்டுகளை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கேட்டு விட்ருக்காங்க. அடுத்து 26வது கேள்வியை பாருங்கள். பின்வருவனவற்றை பொறுத்துக அந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதாவது நிறுவனம், அதனுடைய பணிகள், இதை வந்து கரெக்டாக நம்ம சொல்லணும். 5 நிறுவனத்தை பார்த்துட்டோமா, இதனுடைய டியூட்டி என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், சிப்காட், டான்சிட்கோ, டிஐஐசி, டிட்கோ, டான்சி. சரி, இதுக்கு விடையை பார்க்கலாங்களா? சிப்காட் எதுக்காக அப்படின்னா ஒரு பகுதியில் தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும், தொழில் தோட்டங்களை உருவாக்குறது சிப்காட்டுடைய வேலை. இது வந்து 1க்கு 1 கரெக்டாக இருக்குது. டான்சிட்கோடைய டியூட்டி என்னென்னா புதிய நிறுவனங்களுக்கு மானியம் வழங்குதல், தொழில்நுட்ப உதவிகளை வழங்குதல். 2க்கு 2 கரெக்டாக இருக்குது, சரிங்களா? டான்சிட்கோடைய டியூட்டி இது. டிஐஐசி இதனுடைய டியூட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா புதிய தொழில் பிரிவுகளை நிறுவுதல், தற்போது இருக்கிற தொழில் பிரிவுகளை பெருக்கணும், அதிகப்படுத்த குறைந்த அளவிலான நிதி உதவியை வழங்குதல். அப்போ இதுதான் 3, சரிங்களா? அடுத்து டிட்கோவுடைய டியூட்டி என்னென்னா மாநிலத்தில் தொழில் தோட்டங்களை நிறுவுதல், தொழிற்சாலைகளை மேம்படுத்த உதவுதல். இதுதான் டிட்கோ, சரிங்களா? அடுத்து டான்சி. டான்சி என்பது சிறு நிறுவனங்களுக்கு உதவுதல், சரிங்களா? இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதெல்லாம் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து 27வது கேள்வியை பாருங்கள். அதாவது அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிறப்பு பொருளாதார மண்டலம் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்னு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் ஸ்கூல் புக்கில் என்ன போட்டிருக்காங்கன்னா ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் அப்படின்னு போட்டிருக்காங்க, அல்லது சிறப்பு பொருளாதார மண்டலம் போட்டிருக்காங்க. அதாவது மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. பட் எஸ்இஜெட்னா ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், இதுதான் மீனிங், சரிங்களா? அப்போ டைரெக்டான அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் தான். இந்த சிறப்பு பொருளாதார மண்டலங்களை அமைப்பதற்கான கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அமைப்பதற்கான கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது? இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2000 கொண்டு வந்தாங்க. 28வது கேள்வி, எத்தனை இடங்களில் சிறப்பு பொருளாதார மண்டலங்களை அரசு அமைத்துள்ளது?
அதாவது முன்ன நம்ம பார்த்தது எல்கோ செஸ், சரிங்களா? எல்கோ செஸ் வந்து வேறு. இங்கே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா SEZ, அதாவது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், சரிங்களா? எத்தனை இடங்களில் தமிழக அரசு அமைச்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை 8. 8 இடங்களில் அமைச்சிருக்காங்க. அடுத்து பாருங்கள், MEPZ, அதாவது மெட்ராஸ் எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன். இதை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு அமைக்கவில்லை, இதை வந்து மத்திய அரசாங்கம் அமைச்சாங்க. இதை பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. 2 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று தப்பு இருக்குது, கண்டுபிடிக்கணும், சரிங்களா? சரி பாருங்கள், மெட்ராஸ் ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் சென்னையில் ஒரு சிறப்பு பொருளாதார மையமாக அமைக்கப்பட்டிருக்கு. கூற்று 2, மத்திய அரசு அமைத்த நாட்டின் 8 ஏற்றுமதி செயலாக்க மண்டலங்களில் இதுவும் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசாங்கம் 7 இடங்களில் ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் அமைச்சாங்க, சரிங்களா? இது வந்து சிறப்பு பொருளாதார மண்டலம் கிடையாது, இது வந்து ஏற்றுமதி செயலாக்க மண்டலம், சரிங்களா? EPZ, அதாவது எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன். நல்லா கவனிங்க, இது SEZ கிடையாது, EPZ, சரிங்களா? அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. 30வது கேள்வி, மெட்ராஸ் எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன் MEPZ பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2 கூற்று கொடுத்துருக்காங்க. அதில் எது சரி எது தவறு, ரெண்டுமே சரியான்னு கண்டுபிடிக்கணும். இதை வந்து MEPG அப்படின்னு ஸ்கூல் புக்கில் குறிப்பிட்டிருக்காங்க, சரிங்களா? ஆக்சுவலாக MEPZ தான் வந்திருக்கணும், ஆனால் PGன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதோ ஒன்று, ரெண்டுமே ஒன்று தான் பார்த்துக்கோங்க. இது 1984 நிறுவப்பட்டது. இது முதல் கூற்று. இரண்டாவது கூற்று, இதன் தலைமையிடம் சென்னையை அடுத்த தாம்பரம் இருக்கிற GST சாலையில் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு கூற்றில் எது சரின்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான், சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. MEPZ இது 1984 உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து 31வது கேள்வி, பின் வருவனவற்றுள் எது தொழில்துறை வளர்ச்சி நிறுவனம் அல்ல? கண்டுபிடிங்க பார்க்கலாம். கீழே 4 நிறுவனம் கொடுத்துருக்காங்க. இதில் எது தொழில்துறை வளர்ச்சி நிறுவனம் அல்ல? இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா MEPC இல்லை. அதாவது டிட்கோ, இது தமிழ்நாடு அரசால் தொழில் டெவலப்மெண்ட்டுக்காக கொண்டு வரப்பட்டது. சிட்கோவும் அதே மாதிரி தான், சிப்காட்டும் அதே தான். ஆனால் MEPC, அதாவது MEPZன்னு சொல்லுவாங்க, இது வந்து ஏற்றுமதி செயலாக்க மண்டலம், இது வந்து தொழில் வளர்ச்சி நிறுவனம் கிடையாது, சரிங்களா? அப்போ இது தப்பு. இதை வந்து முந்தைய ஆண்டுகளில் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து 32வது கேள்வி, ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதை வந்து தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து கொள்ளுங்கள். ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதுக்கான பதில் என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் போடுற லைக், நீங்கள் போடுற கமெண்ட்டு எல்லாமே எங்களை பூஸ்டப் பண்ணுது. ஸோ உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம், எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, வீடியோ பார்க்கலாங்களா? ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது ஜனவரி 16, 2016 தொடங்கப்பட்டது. அடுத்த கேள்வியை பாருங்கள், கடைசி கேள்வி. ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம்னு ஒன்று இருக்குங்க, இது தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு.
இதுக்கான பதில் ஏப்ரல் 5 2016 தான். சரிங்களா? Start up India, stand up India ரெண்டுமே ஒரே வருஷம் தான், 2016. ஆனால் இதில் எது முதல்ல வரும்னு பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது ஜனவரி 16இல் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டாண்டுன்னா எந்திரிச்சு நிற்கிறது. எப்போ நிற்கிறோம்னா ஏப்ரல் 5இல் நிற்கிறோம். சரிங்களா? ஜனவரி மாதம் ஆரம்பிக்கிறோம், ஏப்ரல் மாதம் எழுந்து நிற்கிறோம். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.